அவ்வா இதழ்களோ வந்தகனி போலவே பலபலாய் காட்சியளிப்பா. அப்பனே ஆதி ஒரு துறமுனியப்பா, ஆதி ஒரு துறமுனியப்பா. ஏ இந்த ஐயா வண்ணார முனியப்ப, இந்த வண்ணார சோங்கையில, இந்த வண்ணார சோங்கையில வாழையடி வாழையாக வளர்ந்து வர தெய்வமாடா. அருள விரலாடி ஆட்ட வாட்டமுடனே துடிக்கலையா கோபம் வரவில்லையா, கொலையா கோபம் வரவில்லையா, அருள விரலாடி ஆட்ட பாட்டமுடனே அங்க மீச ரெண்டு முனியப்பா.
பாதனே கஞ்ஞான போதனே திரைவார் சதுர்வேதனே ஐயா சஞ்சல பாதனே கஞ்ஞான போதனே திரைவார் சதுர்வேதனே ஐயனே பிய்யனே சங்கமல ஐயனே ஆறுதல முடியப்பா. கத்திரிக பாலியான அங்காள ரூபிக்கு காவலாய் நின்றவாளா, கத்திரிக பாலியான அங்காள ரூபிக்கு காவலாய் நின்றவாளா. சுத்தப்பட சட்டம் சின்னனே கனகோபால வீரனே நெஞ்சிலே நினைப்பார்கள் நெடுலோகமையனே நீர்க்கால வையனே ஆழ்வாய் அது முடியப்பா.
ஆ
மேல வந்து ஐயா வானவரே
மட்டா கத்தி பளபளங்க காடபடா கிடுநடுங்க இடி பளபளங்க குதிரை பட பின்றாங்க அருவாள ஓங்கு முன்ன காட்டுதல உருளுமையா, பொதுவால ஓங்கு முன்ன கோழித்தல உருளுமையா. அப்பனே ஆதி ஒரு வண்ணார முனியப்பா விரலாடி கோமணல்ல ஐயா. வடக்க பெண் பிறந்தா வடபத்திர காளியம்மா, ஏ இவ வடக்க பெண் பிறந்தா வடபத்திர காளியம்மா, தெற்க பிறந்தவளா தென்மதுர காளியம்மா, எட்டு கை படைத்தவளா யமனுக்கு பெரியவளா, ஏ இவ பத்து கை படைத்தவளா பரமனுக்கு பெரியவளா.
ஆமாயா, ஆமா, பரமனுக்கு பெரியவளா
இந்த ஆயா காளி என்று பெண் பிறந்தா இந்த கலி உலக ஆள வந்த, இந்த காளி என்று பெண் பிறந்த இந்த கலி உலகத்தை ஆள வந்த ஆயா காளிகா பரமேஸ்வரி, காளிகா பரமேஸ்வரி. அருள் ஆட்ட பாட்டமுடனே அம்மா எட்டு கை காளியம்மா.
கொடியாக உண்டனை கொண்டாடி உணர்ந்த முன் குறைகளை சொல்லி வந்தோம்.
அம்மா கதியாக உண்டலை கொண்டாடி உணர்ந்து முன் குறைகளை சொல்லி வந்தோம். கொடுமையாய் என் மீது வறுமை வைத்துமே குழப்பமாய் இருப்பதேனோ அதிகாரி என்று அறியாமல் நம்பினேனே. நற்றாது மனதிற்கு ஜாதகம் விளக்கில்லையா? தாயே காளி வரவே தாயா எப்படி தெரியுமா? நின்ற புருவமோ விழிகளோ தலையோ உருவமோ வட்டப்பட்ட தலையோ பாத்திரம் தெரித்த மீன திருமேனி தாயா காளி பரமேஸ்வரி எழுதுவாளா? இதுலாயா காதலை கேட்டு நாளைக்கு மயான கரையிலே தலைவிரித்து ஆடுகோய் வல்லாள நாளையே சொல்லாமலே மாற பிளந்து ஆயா வல்லாள நாளையே சொல்லாமலே மாற பிளந்து மாறே பிளந்து மணிகுழுருவி அஞ்சாக கொண்டு அறுபது திருசூலி படைத்த பாசாகிரி அடி ஆயா பிறந்தா பொதிய மலை கோயமந்த சித்தலூர் சந்திரே தாயனூர் தலைவிரித்த மலையனூர் பிறந்தா நல்ல
மலை போயமந்த சித்தலூரு தாயனூரு தலைவிருத்தா மலையனூரு மலையனூர் எல்லையில மல்லாந்த பாவனையா ஏ மலையனூர் எல்லையில மல்லாந்த பாவனையா தடத்தியம்மா பொண நின்னு மாண்டிச்சு இந்த தடத்தியம்மா சிவபூஜ காரியம்மா எங்க அப்பனே வண்ணார முனியப்பா எங்க அப்பா வண்ணார துற முனியப்பா எங்க வாழையடி வாழையாக வளர்ந்து வர தெய்வமாடா அருள் விரலாடி ஆட்ட வாட்ட பூச துடிக்கலையா கோபம் வரலையா அண்ணி சமக்கலையா கோபம் வரலையா மீதரண்டே
சித்தலூர் குத்து கண்ணி துவக்கலையா கடுமேகமாக முனியப்பா நௌரிக்கா ஓலையில ஆயிரமா வீரத்தல ஐயக்கா ஓலையில கால் போட்டு
ஆ ஆ அருளாடி வரணும்.
ஐயா வாழவையா புறத்து.
ஆ இருமாமா.
அப்பனாரு மினியப்ப அப்பனாரு மினியப்ப எங்க தலைப்பாக்கு எங்க பூனூரு தலைப்பாக்கு வாழைக்காய் பொறுக்கிட்டு துற முனியப்ப இந்த உண்ணான கோப்பையில வகையா பொறுக்கிட்டு
பரபரமான முனியப்பா தராதரமெங்கும் தனசங்கோலம் பராபரமான முனியப்பா தராதரமெங்கும் தனசங்கோலம் உலகமே விடுவெல்லாம் மாற்றிய ஆக கிளம்பும் மணி ஓலை ஓசைகளும் ஆக கிளம்பும் சரி என்ற வழிபடவே ரெண்டுமே கதிர்வேல் போலவே மூசை ரெண்டு வகையா அப்பனே துறமுனியப்பா, ஏ எங்க அப்பா துறமுனியப்ப, இந்த வண்ணார சோங்கையில, ஏ இந்த வண்ணார சோங்கையில இவன் வாழையடி வாழையாக, இவன் வாழையடி வாழையாக ஏ பூசைக்கு போற விரலாடி ஆட்ட பாட்ட உடனே விரலாடி முனி உந்தனை கொண்டாடி உனது முன் குறைகளை சொல்லி வந்தோம். ஐயா என் மீது வறுமையை வைத்து நீ குழப்பமாய் இருக்க வேண்டும் என்று தன்னை ஆமலே தன்னை ததமாக நம்பினேன். அம்மாவே துறமுனியப்பா, துறமுனியப்பா, மீச துடிக்குதடா, கோபம் வருகிறதடா, வருகிறதடா, கோபம் வருகிறதடா. பூசைக்கு போற விரலாடி பாட்டவுடனே விரலாடி முனி.
கண்ணழகி, பல்லழகி, கோழி முட்டை.
சுடுகாடு பூதையான வாசானோ, பக்க சுடுகாடு அணி படுத்த வாசானோ, பாதாள கொள்ளையில, பாதாள கொள்ளையில எட்டு கை படைத்தவனா யமனுக்கு பெரியவனா, பத்து கை படைத்தவனா பரமனுக்கு பெரியவனா, ஆயாளுக்கு கோழி முட்டை கண்ணு கோளாரி பல்களோ கோழி முட்டை காளி.